திருச்சிற்றம்பலம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ அனுசாரிமுத்தின் திருவடியை போற்றி வணங்கி நாம் எல்லாரும் இன்றைய தினத்திலே வாணாபுரத்திலே அபிராமி அம்மை உடனாகிய பாணபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த திருக்கோயில் திருவிடைமருதூர் இணை கோயிலாக இந்த வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் இன்றைய தினம் நான்கு வேதங்களும் பன்னிரு திருமுறைகளும் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்பட்டன. நாம் எல்லாம் இந்த நிலையில்லாத உலகத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் நிலையானது என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நிலையில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்பது போல எல்லாமே நிலையில்லாததுதான். இந்த உடம்பு நிலையில்லாதது, இளமை நிலையில்லாதது, இந்த உலகமும் நிலையில்லாதது. இந்த உலகம் நான்கு வகையாக பார்க்கிறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரகம், கலியுகம். இப்போ நடைபெற்றிருக்கிறது அந்த கலியுகம். இந்த நாலரை லட்சம் முடிவு பெற்றுனா இந்த உலகம் அழிந்துவிடும். மீண்டும் இந்த உலகம் எம்பெருமானால் தோற்றுவிக்கப்படுகிறது. இதெல்லாம் காலங்காலமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. உயிர்கள் வந்து அதுக்கு அது ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அடியும் கிடையாது. எல்லாம் இந்த உடம்பு தான். உடம்புக்குத்தான் ஆண் பெண் அடியெல்லாம் இருக்கின்றன. இறைவனுடைய கருணையினால நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் புண்ணியங்களை செய்ய வேண்டும். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவத்தை கொண்டிருக்கோம் பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷம் வேண்டும்னா நம்ம புண்ணியம் செய்யணும். அதுக்கு எப்படிப்பட்ட புண்ணியம்? நான்கு வகையான புண்ணியங்களை திருமூலர் அருமையாக சொல்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. இந்த பெருமானுக்கு ஒரு வில்வையில அர்ச்சனை பண்ணாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாய், அந்த பசுவானது அதுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுத்தாலே பெரிய புண்ணியம் கிடைக்கும். அந்த பசுக்களை பாதுகாத்தாலே பெரிய புண்ணியம். இன்றைக்கு எல்லாம் கோயில்களிலும் கோசாலைகளிலும் பசுக்களை ஆயிரக்கணக்கான பசுக்களை வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம். யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி என்றது போல யாராக இருந்தாலும் பசின்னு வந்தாலும் அந்த பசியை போக்குவதற்கு உணவு தேவைப்படுது. அந்த உணவு கொடுப்பது பெரிய புண்ணியம். இது இன்றைய காலகட்டத்தில் தான் தெற்கு எல்லா எல்லா திருக்கோயில்களும் இன்றைக்கி பார்க்குறோம். அரசு கோயில்களாக இருந்தாலும் சரி, மற்ற கோயில்களாக இருந்தாலும் சரி, அந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னொரு தானே நல்ல சொற்களை நாம் எல்லாம் எடுத்து சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நாம் எல்லாம் செல்போன்னாலும் சினிமா காட்சிகளை பார்ப்பதனால இப்படி தான் நம்முடைய காலங்கள்லாம் நம்மளை கழிந்து கொண்டு இருக்கிறது. நம்மளை பற்றி நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். உயிர் அழிவில்லாத அந்த உயிர் வந்து இறைவனுடைய திருவடி சேரணும். சேருகிற வரைக்கும் நாம் பிறவி எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம். இந்த பிறவியெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஆடை பார்க்குறோம், மாடை பார்க்குறோம், கோழியை பார்க்குறோம், எல்லாம் பிறவி தான். கொசு பார்க்குறோம், இந்த கொசு நம்ம தான் கடிக்குது பார்க்குறோம். உயிர்களுக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், விஷம் இருக்கத்தான் செய்யும். சிவபெருமானே கண்டத்திலே விஷத்தை அடக்கி வைத்திருக்கார். எல்லா உயிர்களுக்கு இந்த பிறவி எடுத்தது நம்ம பயனாக. இப்போ நாயெல்லாம் பார்க்குறோம், நாய் கடிச்சா நமக்கு விஷம், நாய் பல்லில் விஷம் இருக்குது. அது ஐந்தறிவு உயிர் தான். அது நம்மளை கடிச்சா நம்ம விஷம், நம்ம இறந்து போயிடும். அது என்ன மாமிசம் சாப்பிட்டா இறந்து போயிடுறோம், கோழி தின்னா இறந்து போயிடுறோம். ஐந்தறிவு தான். மனிதன் அப்படி இருக்குது பாம்பு. தேளுக்கு பார்த்தீங்கன்னா தேள் கொடுக்கல விஷம் இருக்குது. தேள் போட்டு தா தாங்க முடியாதா? தாங்க முடியாது. பாம்புல பார்த்தீங்கன்னா பல்லுகளில் விஷம் இருக்குது. எல்லாம் பல்லுல எல்லாம் விஷம் தான் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா நாக்கில் தான் விஷம் இருக்குது. அதான் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்ட என்று சொல்வார். நாக்கால் அழிந்து போகிறோம். தீய சொற்களை சொல்லி ஏதாச்சும் ஒரு சொல்லி அழிந்து போகிறோம். அதெல்லாம் காலங்காலமாக நடைபெற்று நம்மெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் நாம் அடக்கி ஆள வேண்டும். எப்படி ஒரு ஆமையானது அந்த ஐந்து நான்கு கால்களையும் ஒரு தலையும் தனக்கு ஆபத்து காலத்தில் உள்ளே இழுத்துக் கொள்கிறது. அதுபோல வள்ளுவர் சொல்கிறார், பொறுமையில் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எளிமையும் ஏமாப்படைத்து. நம்ம இந்த ஒரு பிறப்பில் எத்தனையோ பிறவி நாம் பிறந்திருக்கோம். இந்த ஒரு பிறவிலாவது மனித பிறவிலாவது நாம் அந்த ஐந்து புலன்களை நாம் அடக்கி ஆள வேண்டும். அது இஷ்டத்துக்கு போயிட்டோம்னா நம்ம துன்பப்படுவோம். கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், வாயால் பேசுகிறோம், உடம்பால் நம்ம உணர்கிறோம். இந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும். இல்லாட்டா அது இஷ்டத்துக்கு போயிட்டுனா நாம் துன்பப்படுகிறோம். இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் நமக்காக இறைவன் படைத்துக் கொண்டிருக்கிறான். இறைவன் ஐந்து தொழிலை செய்கிறான். படைத்தல், காத்தல், அழித்தல், மருளல், அருளல் என்பது சொல்வது போல நடராஜ பெருமான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தை நடனம் ஆடிக்கொண்டே இருக்கிறார். ஒரு ஆட்டத்தை நிறுத்தினா அந்த உலகம் அழிஞ்சு போகலாம். அவர் என்றும் ஆடிக்கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் நாம திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு நாம தினந்தோறும் நாம செய்ய வேண்டும். நம்ம தினந்தோறும் தான் சாப்பிட்றோம். ஒரு நாள் நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட எவ்வளோ கஷ்டம் முடியும். இந்த மணியை பெரிய எடுத்து இதெல்லாம் நம்ம தினந்தோறும் நம்ம செல்லணும். யார் சொல்றா? திருநாவுக்கரசன் தேவாரத்திலே சொல்றார், நிலை பெறுமாறு எண்ணுதையே நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதும் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்று அலைபுணல் செய் செஞ்சடையும் ஆதி என்று ஆரூராய் என்றென்றே அலராதில்லை என்று சொல்லுகிறார். இறைவனுக்கு பூ பறித்து கொடுக்கலாம், பூமாலை கட்டி கொடுக்கலாம், கோயில்களை தூய்மைப்படுத்தலாம், விளக்கு போடலாம். கோயில் விளக்கு போடுவது பெரிய புண்ணியம். விளக்கட்டார் பேரு சொல்லி மெய்ஞரி ஞானமாகும் என்று சொல்வது போல, ஏன் திருமறை காட்டில் ஒரு எலியானது விளக்கை தூண்டி விட்டதுக்கே இறைவன் மகாபலி சக்கரவர்த்தியாக்கினார் அந்த எலியை. இதுபோல நாம எல்லாம் நம்மால் முடிந்த அளவு நாம திருக்கோயில் சென்று நாம உழவார பணியெல்லாம் செய்யணும். அப்பர் சுவாமிகள்லாம் பாருங்கள், தேவாரமும் பாடினார், உழவார பணியும் செய்தார். இதெல்லாம் நாம செய்யணும். அவர்கள்லாம் ஒரு காலத்தில் அதெல்லாம் செஞ்சாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரம சுவாமிகள், மணிவாசக பெருமான் அவர்களெல்லாம் நமக்கு இன்னைக்கு திருமுறைகள்லாம் கிடைத்திருக்கிறது. மணிவாசக பெருமான் திருவாசகத்தை எங்கே பாடுகிறார்? திருப்பெருந்துறையில் தான் பாடுகிறார். எப்படி பாடுகிறார்? ஐந்தெழுத்தாலே பாடுகிறார். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்றவர். இறைவன் நம்மை விட்டு நீங்காதவன், இமைப்பொழுதும் என்னெங்கே நீங்காதான் வாழ்க என்று சொல்வது. இறைவன் நம்மள்தான் இருக்கான், அது நமக்கு தெரியல. இப்போ விறகுல தீ இருக்குன்னா நமக்கு தெரியுதா? தெரியல. விறகு அந்த தீ பற்ற வச்சோன்னா தீ இப்போ இந்த விறகு அந்த மரம் பற்றி எரியிறது எல்லாம் பார்க்குறோம், விறகுக்குள்ள தீ இருக்கு. அதுபோல் நம்ம உடம்புக்குள்ள இறைவன் இருக்கிறான், அது நமக்கு தெரியல, மறைந்திருக்கிறான். அதான் உள்ளம் பெருங்கோயில் ஊடம்பு ஆலயம் வல்லப்பிறனாக்குவாள் கூரவாச தெல்ல தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனிங்கும் காலாமணி விளக்கு என்று சொல்வது போல நமது உள்ளத்திலே தான் இறைவன் இருக்கிறான். ஏன் கோயிலில் போய் கும்பிட்றோம்னா நமக்கு மனசு கட்டுப்படல. இந்த மனத்தில் அது வெளியில இருக்கிற கோயிலை பெருமானோட மனத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரணும். இப்போ பூசலார் நாயனார்.
எல்லாம் பாருங்க, கோயில் கட்டினார். நம்மெல்லாம் கோயில் கட்டுறோம், கருங்கல்லாலும் செங்கல்லாலையும் கோயில் கட்டுறோம். பூசலாநாயர் பணத்தினாலே கோயில் கட்டினார். அங்கேயே தான் சிவபெருமானை எழுந்தருள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார். அது பேர் நம்ம அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது பெரிய புண்ணியம். இந்த கும்பாபிஷேகம் நாளை நடக்கிறது குருவாரத்தன்று. எல்லோரும் நம்ம இந்த காலையில் ஏழு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எல்லோரும் பங்கு கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இங்கே ராமரெல்லாம் வழிபட்டிருக்கிறார். என்ற காலத்தெல்லாம் பார்த்துருக்கோம், அயோத்தியில் ராமருக்கே கோயில் கட்டினார்கள். அதுமாரி இங்கே ராமருக்கு வழிபட்ட தலம் பாணர் புரீஸ்வரர் என்று பேர் வழங்குகிறது. இந்த பான தீர்த்தமெல்லாம் இருக்கிறது. இங்கே மார்க்கண்டேயரெல்லாம் வழிபட்டிருக்கிறார். மார்க்கண்டேயருக்கு ஆயுள் என்ற எவ்வளவு, பதினாறே வயசு தான். அது யமதர்மன் வந்து திருக்கடையூரில் இந்த சிவலிங்கத்தை அப்படியே கட்டி அணைத்த உடனே அந்த பாசக்கயிறு அவர் மேலே விழுந்துட்டு அவர் எட்டு உதைத்த உடனே அவருக்கு இறைவன் காட்சி கொடுத்து நீர் என்றும் பதினாறாகவே இருக்கக்கூடாது என்று இறைவன் அருள் செய்திருக்கிறார். ஆனால் இறைவன் அருள் இருந்தால் நமக்கு எல்லாமே எல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த உடம்பு நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் இறைவன் அருள் இருக்க வேண்டும். இந்த திருமூலரெல்லாம் பாருங்கள், திருமந்திரத்தை அருள் செய்தார். அவர் என்ன கைலாயத்திலேருந்து வந்த ஒரு சித்தர் தான். என்ன மூலன் வந்து ஆயுள் முடித்தோடனே இறந்து விடுகிறான், அவ்வளோதான். அந்த உயிர் விட்டு உயிர் பிரிந்து விடுவது அந்த இறப்பு தான். இதை பார்த்த பசுக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்றன. அந்த கண்ணீர் விட்டு அழுகதை பார்த்த இந்த சிவயோகியார் என்ன செய்கிறார்? தன்னுடைய உயிரை இந்த மூலன் உடம்பிலே செலுத்தி திருமூலராக அந்த எழுந்து இன்றைக்கு நமக்கு மூவாயிரம் திருமந்திரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த திருமந்திரங்கள்லாம் நம்ம ஓதணும். அதிலே ஒரு அருமையான பாடல்லாம் சொல்லியிருக்கார். அன்பு வேறு கடவுள் வேறு, அன்பே சிவந்தான் என்று சொல்றார். அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதும் ஆறும் அறிவிலார், அன்பே சிவமாவதும் ஆறு அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் என்று சொல்றார். ஆக நம்ம எல்லா உயிர்களிடத்தையும் நம்ம அன்பு காட்ட வேண்டும். அந்த அன்பைத்தான் இறைவன் எதிர்பார்க்கிறான் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இரண்டாம் கால சாலை யாகசாலை நிறைவு பெற்று மாலையிலே மூன்றாம் கால யாகசாலை தொடங்க இருக்கின்றன. சுவாமிக்கெல்லாம் இன்றைக்கு காலையில் விநாயகர் பெருமானுக்கெல்லாம் மருந்து சாத்தணும். அதே மேலே மாலையிலையும் மருந்து சுவாமிக்கு, அம்பாளுக்கு, மற்ற கிரகங்கள்லாம் இந்த விநாயகருக்கு முருகனுக்கு எல்லாம் மருந்து சாத்தப்படுகிறது. எல்லோரும் வந்து நாளையில் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் சொல்லி உங்களால் வாழ்த்தி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம்.